அன்பு சொந்தங்களே, நாம் பார்த்தீங்கன்னா இதுதான் இந்த நெக்கன் கேமராவில் தான் நான் வீடியோ போட்டுக்கிறேன். அதை நீங்கள் ஃபுல்லாக பார்த்துக்காங்க. அது செல்லுலாம் சார்ஜ் போடுறது எல்லாமே உங்களுக்கு காட்டுறேன். இதில் வீடியோ போட்டால் தான் உங்களுக்கு ஒரு குவாலிட்டியாக வரும். இல்லைன்னா உங்களுக்கு 1 லட்ச ரூபா நீ ஐஃபோன் போட்டு எடுத்தாலுமே கேமரா கேமரா தான், ஃபோன் ஃபோனு தான். இதான் சார்ஜரு. அதை பாருங்கள், ஃபுல் வீடியோவில் நீங்கள் பார்த்துக்காங்க. மைக்காது மக்கள் பொழப்பு சேனலு, மக்கள் பொழப்பு சேனல் வச்சுருக்கேன் பார்த்தீங்களா. இது பார்த்தோன்னா மைக்கி. உங்களுக்கு கண்டிப்பாக இந்த மாதிரி மைக்கு வச்சுக்கோணும். மைக் இல்லைன்னா நம்மளுக்கு ஒரு இதே கிடையாது. மைக்காவது இங்கே பாருங்க கிளிப்பு, அது ஒரு கிளிப்பு நீங்கள் வச்சுக்கோணும். நீ ஒரு கிளிப்பு நீங்கள் வச்சுக்காங்க மொத்தம். அப்புறம் இது ஒரு மைக்குங்க. இதெல்லாம் சிக்கு போட்டு வச்சு எடுக்கணும். இது மைக்கு, நம்ம கேமராவில் குத்தி மைக்கு வேணால் எடுத்துக்கலாம். இது ஏன்னா மைக் இல்லாத நம்ம எதுவும் பண்ண முடியாது. ஏன் சார்ஜர் போடுற ஒயரு, இதை பாருங்கள், சார்ஜர் போடுற ஒயரு. அப்புறம் இது ஸ்டாண்டு. நீங்கள் பார்த்தீங்கன்னா கேமரா வச்சு எடுக்கிறோம் பார்த்தீங்களா, அது ஸ்டாண்டு சொந்தங்களே. இது ஸ்டாண்டு. ஸ்டாண்டு போட்டு எடுத்தால் தான் உங்களுக்கு படம் ஆடாது இருக்குது. அதனால் இந்த ஸ்டாண்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இது எப்படி ஓப்பன் பண்ணுறதுன்னு காமிக்கிறேன். இதையும் ஒரு சிம்பிளாக ஒன்று காட்டணும் வைங்களேன். இது ஸ்டாண்டு இப்படி ஓப்பன் ஆகுனா ஓப்பன் ஆகிக்கும். நல்லா குவாலிட்டியாக எடுத்து நம்ம வச்சுக்கிட்டு நம்ம எடுக்கலாம். பார்த்தீங்களா, அது ஸ்டாண்டு இப்படி ஓப்பன் பண்ணால் ஓப்பன் ஆகிக்கு. இப்படி ஓப்பன் பண்ணிங்கன்னா இது ஓப்பன் ஆகி ஸ்டாண்டு. பாருங்க, நம்ம எவ்வளோ என் ஹைட்டு எந்திரிக்கு சொந்தங்களே. இது கேமராவில் நம்ம ஸ்டாண்டு ஓப்பன் வேணும்னா நம்ம பண்ணி வச்சுக்கலாம். கேமரா ஸ்டாண்டு இது. நம்ம அப்புறம் முடிஞ்ச அளவுக்கு லேப்டாப்லேயோ கம்ப்யூட்டர்லேயோ போட்டு எடிட் பண்ணிட்டுங்க. எடிட் நாம் பண்ணால் செட் ஆகாது, ஆள் ஒன்று வச்சுக்காங்க. டீம் வச்சுருந்தா தான் கரெக்டாக இருக்குது. அப்போ தான் யூடியூப்பில் நல்லா வீடியோ போட முடியும் குவாலிட்டியாக. இதெல்லாம் ஸ்டாண்ட் ஆச்சுங்களா. இது நம்ம லைவ் போடுறதுக்கு இது எப்படின்னு கேட்டால் உங்களுக்கு தெரியும். கம்ப்யூட்டரில் உட்காந்தோமா இது போடுறதுக்கு இப்படி நீங்கள் போட்டுக்கலாம். இப்படி போட்டு நம்ம லைவ் போட்டுக்கலாம். இது பார்த்தீங்கன்னா கனெக்ஷன் இப்படி மொபைலுக்கும் கொடுத்துக்கலாம். கேமரா கண்டிப்பாக கேமரா கொடுங்க. கேமராவில் போடுற இது ஒரு ஒயர் ஒன்று வச்சுக்காங்க. அர்ஜென்ட்டுக்கு சார்ஜ் போயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது, நம்ம ஒயர் ஒன்று வச்சுக்கணும் சேஃப்டியாக. மைக்காவது இதுதாங்க கேமரா பேக்கு. இது சொந்தங்களே கேமரா பேக்கு. அப்புறம் இதை விட்டிங்கன்னா பார்த்தீங்கன்னா அது கேமரா பேக்கு. நான் இந்த பேக்லேயும் கொண்டு போவேன். நான் மெயினாக பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு பேக் வச்சுக்குவேன். இந்த பேக்லேயும் நான் கொண்டு போவேன். மைக்காவது இந்த இந்த அந்த பேக்கில் நான் கொண்டு போவேன். எனக்கு சேஃப்டி எப்படி இருக்குதோ அப்படி போவேன். இது தோல் பேக்கு. இந்த பேக் ரேட்டு கொஞ்சம் ஹை ரேட்டாக தான் வரும். இது ஹை ரேட்டாக தான் வருது, கொஞ்சம் ரேட் அதிகம் தான் இருந்தாலுமே நல்லா இருக்கும் பேக் கொண்டு போகிறதுக்கு. அதை விட்டிங்கன்னா மைக்காவது இது இங்கே ஒரு பேக் வச்சுருப்பேன். அது கொஞ்சம் ரேட்டு அதிகமான பேக்கு தான். இங்கே ஒரு பேக்கு நான் வச்சுக்குவேன். இதையும் பாருங்கள், இது ஒரு பேக்கு நான் வச்சுக்குவேன். மைக்காவது இது எல்லாமே நாங்கள் வச்சு தான் போடுறோம். நீங்கள் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், அதையும் ஷேர் செய்யுங்க. ஷேர் செய்ய செய்ய அதை நீங்கள் பார்த்துறீங்க. நீங்கள் கண்டிப்பாக பாருங்கள். இது அத்தனை பொருள் இருந்தால் தான் யூடியூப்பு நம்ம ரன்னிங் பண்ணுறது கரெக்டாக வரும். நீங்கள் ஒவ்வொரு யூடியூப் ஆப்பில் பார்த்துட்டு பண்ணாத பண்ணாத விட்டுறீங்க. நீங்கள் எப்படி யூடியூப்பில் ரன்னிங் பண்ணுறது உங்களுக்கும் தெரியல. தெரியாத நம்ம நிறைய கேள்வி கேட்டிருக்கிறீங்க, ஃபோன் பண்ணி பண்ணி கேட்குறீங்க. நான் நிறைய ஃபோன் எடுக்க முடியாத சூழ்நிலை இருந்தாலும் இந்த வீடியோ வந்து எப்படி ஃபோன் பண்ணி கேட்டீங்க, எப்படி நான் கொஞ்சம் ஃப்ரீயாக அந்த காட்டி போட்டுக்கிறேன், எப்படி வீடியோ போடுறீங்க, என்ன பண்ணுறீங்க, எதில் எடுக்குன்னு கேட்குறீங்க. கண்டிப்பாக இதெல்லாம் வந்தாங்க. இதெல்லாம் வச்சுக்கிட்டு நீங்கள் கட் பண்ணி எடுத்தீங்கன்னா தான் வீடியோ நம்ம இது பண்ண முடியும். ஆமாம் சொந்தங்களே, நம்ம அப்புறம் இன்னொன்று சொல்கிறேன் பாருங்க. நாம் நம்மளை மட்டும் பாருங்க. அடுத்து நியாயம் நம்மளுக்கு தேவையில்லை, அடுத்து இது நம்மளுக்கு தேவையில்லை. நாம் என்ன பண்ணுறோமா, நம்ம குடும்பம் என்ன பண்ணுறதா, நம்ம சேனல் எப்படி ரன்னிங் பண்ணுறதா, அதை மட்டும் பார்த்து பண்ணீங்கன்னா நல்ல ஒரு வருமானம் சம்பாதிக்கலாம். மாதம் பார்த்தோன்னா 20,000 ரூபாயிலேருந்து 40,000 ரூபா நீங்கள் சம்பாரிச்சிக்கலாம். வேறு இதில் ஒன்றும் கிடையாது. நம்ம சிம்பிள் மேட்டர் ஒரு குரூப் வச்சுக்காங்க. இப்போ ஒரு பக்கம் போகிறீங்கன்னா எதாக இருந்தாலும் குரூப் வச்சுக்க, நல்லதாகவே நினைங்க. நல்லதாகவே நினச்சா நல்லதாகவே நடக்கு. நாம் கெடுதல் நினச்சா நம்ம குடும்பம் நாசமாக போயிடும். நான் சொல்கிறேன், நான் வீடியோவில் பதிவு பண்ணி போடுறேன், நல்லதாக நினச்சிங்கன்னா நீங்கள் நல்லாவே இருக்கலாம். இல்லையா நாம் அவன் அட் பண்ணுறா, இவனை பற்றி அங்கே சொல்ல, இவனை பற்றி இங்கே சொல்ல சொன்னால் நம்ம நாசமாக போயிடுவோம். நம்மளுக்கு நாமளே இருப்போம். நானாக பட்டு அழிஞ்சு வந்தவன், நானே இருக்கிறேன்னு வைங்க. இந்த வீடியோவில் பதிவு பண்ணுறேன், நான் இந்த அளவுக்கு இருக்கிறேன்னா நான் எப்படின்னா எவங்கிட்டையும் போக மாட்டேன், எவங்கிட்டையும் பண்ண மாட்டேன். என் வேலை உண்டு, நான் உண்டு. அது மட்டும் தான் நான் வீடியோ பதிவு பண்ணிட்டு நான் ஒரு என்ன தொழில் பண்ணுறேன்னு வரும் வீடியோவில் உங்கள்கிட்ட எல்லாம் சொல்கிறேன். இன்றைக்கி இருக்கிற சூழ்நிலை நான் நீங்கள் எனக்கு ஃபோன் பண்ணி பண்ணி கேட்கறதுனால ஒரு வீடியோ பதிவு பண்ணுறேன். நம்ம இதை பாருங்கள், நம்ம சேனலு நம்ம இதை பாருங்கள். அடுத்து இது நம்மளுக்கு தேவையில்லை. மீண்டும் மீண்டும் நல்லா பதிவு பண்ணுற நம்ம அடுத்த நியாயத்துக்கு நம்ம போகவே கூடாது சொந்தங்களே. நாம் என்ன பண்ணுறோம், நம்ம லைஃப் எப்படி போகுது, நம்ம குடும்பம் எப்படி இருக்குது, அதை மட்டும் பாருங்கள். அதை மட்டும் நீங்கள் பார்த்துட்டு வந்தீங்கன்னாவே போதும். வேறு நாயம் இது மாதிரிலாம் நம்மளுக்கு தேவையில்லாதது. நீங்கள் நம்ம பாருங்க சொந்தங்களே, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்க, அதையும் ஷேர் செய்யுங்க. ரொம்ப நன்றி.